ஹே ஹாய் செல்லக்குட்டீஸ், என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ViKa லைஃப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய சோக கதையை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ViKa இவங்களை பற்றி தெரியாதவங்களுக்கும் இருக்க முடியாது. அப்படி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். விஜய் டிவியில் வந்து mahanathi அப்படிங்கிற சீரியல் வந்து ஒளிபரப்பாகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த சீரியலோட கதாநாயகன் கதாநாயகி தான் வந்து vijay kaverii. So இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியலோட ஆரம்பத்துல இருந்து இப்போ லாஸ்ட் ஒரு 3 மந்த் முன்னாடி வரைக்கும் இவங்களுக்கான ரசிகர்கள் பட்டாளம் வந்து கொஞ்சம் நஞ்சமல்ல. எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் ViKa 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 அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் ViKa எதிலும் ViKa அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கான ரசிகர்கள் பட்டாளம் வந்து எக்கச்சக்கமாக இருந்தாங்க. ஸோ ஏன் ஈவன் வந்து நானுமே இவங்களை ரெண்டு பேரோட ஒன் ஆஃப் the fan தான். ஸோ எனக்குமே இவங்க ரெண்டு பேரையுமே வந்து அப்போ வந்து ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. ஸோ இப்படி எல்லாமே வந்து நல்லா போயிட்டுருக்கும்போது ஏன் நம்ம swaminathan, அதாவது விஜய் இவரோட ரியல் நேம் வந்து swaminathan, Kaveri இவங்களோட ரியல் நேம் வந்து lakshmipriyaa. So இவங்களுக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் வந்து வெள்ளித்திரை அளவுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்துட்டாங்க. வெள்ளித்திரை நடிகர் நடிகர்களை விட இவங்களுக்கு இருக்கிற சப்போர்ட் வந்து அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. ஏன் ஈவன் நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பற்றியே தான் ரொம்ப வந்து போட்டிருப்போம். அவங்களோட பர்சனல் கேரக்டர் ஆகட்டும், அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் வந்து போயிட்டு இருந்தது. பட் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தங்க வந்து லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது ஒவ்வொருத்தங்க வந்து சுதாரிச்சுப்பாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து கொஞ்சம் சீன் போடுறது, கொஞ்சம் இது ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் காட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறுறதுக்குமே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த லட்சுமி பிரியா, அதாவது காவேரி அப்படிங்கிற லட்சுமி பிரியா லைஃப்லேயும் வந்து நடந்திருக்கு. ஃபேன் ஒருத்தங்க வந்து ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வர்றது எல்லாத்துக்குமே சகஜம். ஸோ அப்படி தனக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸை வந்து ரொம்பவே ஒரு ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி இவங்க பண்ண அந்த ஒரு ரீப்ளைக்கு அப்புறம் டோட்டலாக அவங்களோட வாழ்க்கையே வந்து லைஃபே வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு. நிறைய ரசிகர்கள் வந்து இவங்க இப்படி ரீப்ளை பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பேசிடக்கூடாது, ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க, ஓவர் தலைக்கணம், ஓவர் திமிரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இவங்களுக்கு இருந்த ரசிகர்கள் எல்லாமே வந்து அப்படியே வந்து குறைய ஆரம்பிச்சிட்டாங்க, டவுனாக வந்து குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வந்து சூப்பர் சிங்கரும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியங்காவுக்கு மேரேஜ் ஆச்சு இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு 2-3 எபிசோட் வந்து பண்ணிருப்பாங்க ஆங்கராக. ஸோ அப்போ அந்த டைம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டின மாதிரி வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இவங்களை முன்னே இருந்த மாதிரி LP வந்து இல்லை, இப்போ ரொம்பவே வந்து மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேரோட கருத்தாக இருந்தது. ஈவன் எனக்குமே அது வந்து கண்டிப்பாக என் மைண்ட்லேயுமே வந்து பட்டுச்சு தான். LP வந்து என்ன சொல்கிறது, அவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகும் போது அவங்க கொஞ்சம் அந்த ஆட்டிடியூட் வந்து காட்டினதுனால இப்போ நிறைய ரசிகர்கள் வந்து அவங்க வந்து லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதுதான் உண்மை. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, vijay kaverii, அதாவது lakshmipriyaa swaminathan, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டர்ஸ். ரெண்டு பேருமே ஒரு வெள்ளித்திரையில் நடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு திறமை இருக்கக்கூடிய நடிகர் நடிகை. மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி, ஹேட்டர்ஸ் வந்து என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து என் மனசில் வந்து எது வந்து கரெக்டுன்னு படுதோ வந்து அதை தான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து அதேமாரி இவங்களை வந்து ஆரம்பத்தில் அப்போ ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் லட்சுமி பிரியா ஒரு சில செயல்கள் வந்து பிடிக்காம வந்து போனது. அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு திறமை இல்லை, இவங்க குட் ஆக்டர் இல்லை அப்படின்லாம் வந்து நான் பொய் சொல்ல மாட்டேன். யாரையுமே வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, இருக்கிறத சொல்லணும். இவங்க அந்த உண்மையாலுமே அவங்களுக்கு ஒரு எல்லா திறமையுமே இருக்குது. லட்சுமி பிரியா மட்டும் கொஞ்சம் அவங்களோட ஆட்டிடியூட் மட்டும் கொஞ்சம் சீன் போடுற மாதிரி, அந்த ஒரு தலைக்கணம் அந்த கர்வம்லாம் கொஞ்சம் இல்லாத மாதிரி, கொஞ்சம் ஆட்டிடியூட் அதாவது காட்டாத மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் வந்து எங்கேயோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா போகலாம். வெள்ளித்திரையில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க பண்ண அந்த செயல்கள்னால இன்னைக்கு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டவுன் ஆகிட்டாங்க. ஏன் முன்ன எல்லா சோசியல் மீடியாவிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து எல்பியை வந்து தூக்கி வச்சு வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அப்படியே வந்து டவுன் ஆயிருச்சு. ஸோ இவங்க வந்து இப்படி அதே மாதிரி அட் the same time வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி சீரியலுமே வந்து ரொம்ப இழுமையாக ரொம்ப இழுவையாக அதோட கதைக்களமே வந்து ரொம்ப மொக்கையாக போயிடுச்சு. ஸோ இது ரெண்டுமே வந்து எல்பியோட கொஞ்சம் அந்த ஆட்டிடியூட் காட்டுற குணம் அண்ட் மகாநதி சீரியல் மொக்கையாக சேர்ந்தது, இது ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டோட்டல் அந்த ஃபேன்சியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் இது வந்து நம்ம சுவாமிநாதனுக்கும் அஃபெக்ட் ஆகி சுவாமிநாதனுக்கான ரசிகர்களுமே வந்து குறைஞ்சிட்டாங்க. சுவாமிநாதன் எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. பட் LP இந்த இது பண்ணதுனாலையும் அண்ட் மகாநதி சீரியல் வந்து டல்லாக போனதுனாலையும் நம்ம சுவாமிநாதனுக்கான ரசிகர்களும் வந்து குறைஞ்சிட்டாங்க. அதாவது அந்த அளவுக்கு முன்ன இருந்த அளவுக்கு வந்து இவங்களை வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சேனல்லையே வந்து நிறைய காமெடி நடத்தணும். அப்போல்லாம் வந்து சுவாமிநாதனுக்கு வந்து நிறைய ஓட்டு வாக்குகள் வந்து வரும். இப்போ எல்லாமே சுவாமிநாதனுக்கு ஒரு சொற்ப அளவுகளில் தான் வந்து வாக்குகள் வந்து வந்துட்டுருக்கு. அதேமாரி நம்ம லட்சுமி பிரியாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் நிறைய ரசிகர்களை வந்து கமெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டாவே வந்து லட்சுமி பிரியாவுக்கு ஒன்றா வாழ்த்துக்கள் செய்கிறது, அவங்களோட கேரக்டரை பாராட்டுறது, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் புகழ்ந்து வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் அவங்களோட அந்த ஒரு ஆட்டிடியூட் மட்டும் கொஞ்சம் காட்டினது வந்து நிறைய ரசிகர்களை வந்து ஹேட் பண்ண வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ LP Lakshmi Priya அவர்களும் முன்னெல்லாம் இன்ஸ்டாகிராமில் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக அந்த ஒரு மெயினாக மோட்டிவேஷன் கோட்ஸ் போடுறது, நிறைய அந்த வாழ்க்கைக்கு ஒரு ஒரு அந்த ஒரு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு இதில் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ தகுதியும் திறமையும் வந்து இருக்குது, இருந்துட்டு அவங்க லைஃபையே அவங்களே கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அவங்ககிட்ட இருக்க அந்த நெகட்டிவ்ஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து வேறு லெவலில் வந்து எங்கேயோ போகலாம். இதுவும் நான் ஒரு ஃபேன், எனக்கு ரொம்ப அவங்கள பிடிச்சிது, அவங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையில் தான் வந்து சொல்கிறேன். ஸோ இதை LP பார்த்தாலும் சரி, swaminathan அவர்கள் பார்த்தாலும் சரி, நான் அவங்களோட வந்து ஒரு தீவிர ஃபேன். அவங்க வந்து இப்போ அப்போ ஹைக்கில் வந்து இருந்துட்டு இப்போ வந்து லோ லெவலுக்கு இப்போ கொஞ்சம் போனதுனால அவங்களோட அந்த ஒரு இது குறைஞ்சதை வந்து பார்த்துட்டு என்னால் வந்து இருக்க முடியல. ஸோ அவங்க இன்னும் நிறைய அவங்க லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற திறமைக்கும் அழகுக்கும் நடிப்பு திறமைக்கு டேலண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் அவங்க வந்து இன்னும் லைஃப்பில் எங்கேயோ போகிறது இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறது, LP அவங்க ரசிகர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஓவர் அவங்க எது பண்ணாலும் கொஞ்சம் இது பண்ணி அவங்களோட இதை தப்பை வந்து சுட்டி காட்டாமல் வந்து இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ரொம்ப வந்து இதாகிடுது. ஸோ அதனால தான் நானுமே வந்து அவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணால் கூட அதை வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அதை அவங்க வந்து திருத்திக்கணும், திருத்திக்கிட்டு இது பண்ணணும் அப்படின்னா இப்போ பார் நான் சொன்னேன், அதே மாதிரி அவங்களோட லைஃப்லேயும் வந்து ஃபேன் பேஜ் எல்லாமே வந்து குறைஞ்சிட்டாங்க, ஃபேன்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்காங்க. ஸோ அது வந்து சொன்னால் அப்பயாச்சும் கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அவங்க ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்கிறதான். மற்றபடி உடனே வந்து இவன் தான் ViKa ஹேட்டர்ஸோட தலைவன் அப்படிலாம் வந்து சொன்னால் அது வந்து எந்த விதத்துலேயும் வந்து சரியாக போகிறதில்ல. ஏன் அப்படின்னா என் மைண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், என் மனசுக்கு தெரியும். ஸோ லட்சுமி பிரியாக்கா, இது வந்து நான் உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பேசலை. நீங்கள் வந்து அந்த பழையபடி வந்து உங்களுக்கு இருந்த அந்த ரசிகர்களாகட்டும், உங்களோட அந்த பாசிட்டிவிட்டி ஆகட்டும், அந்த குட் கேரக்டர் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் திரும்ப வந்து கொண்டுட்டு வரணும். திரும்ப நீங்கள் வந்து அந்த ஒரு லெவலுக்கு, ஹை லெவலுக்கு வந்து நீங்கள் போகணும். இருந்த ஃபேன்ஸை விடவே இன்னும் நிறைய ஃபேன்ஸை வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கணும். அண்ட் கூடிய சீக்கிரமாக வந்து வெள்ளித்திரையிலையும் வந்து நீங்கள் நடிக்கணும். ஸோ இது எல்லாத்துக்காகவும் தான் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேங்க. உண்மையாலுமே வந்து உங்களை எது செஞ்சாலும் பாராட்டுறவங்களை விட உங்ககிட்ட இருக்கிற அந்த தப்பை சுட்டி காட்டுறவங்க தான் உண்மையாலுமே உங்களோட உண்மையான ஒரு ரியல் ஃபேன். அண்ட் உங்களை வந்து பிடிச்சதுனால தான் அவங்கள வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் வந்து நான் சொல்கிறேன்க்கா. ஸோ ஏதாச்சும் நான் வந்து தப்பாக சொல்லியிருந்தால் வந்து சாரி. அண்ட் தயவு செஞ்சு சீக்கிரம் உங்ககிட்ட இருக்கிற ஒரு அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கம்பேக் கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அக்கா.